வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை. இன்றைய தினம் நீங்கள் முருகப்பெருமானை வேண்டி என்ன வேண்டுதல் வச்சாலும் அது நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். உயர் பதவிகள் கிடைக்கும். வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு உங்களால் போக முடியும். நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, திருமண தடை விலகிறதுக்கு, பிள்ளைகள் நல்லா படிக்கிறதுக்கு, இப்படி எவ்வளவு பெரிய வேண்டுதலாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். கிருத்திகை விரதம் பார்த்தீங்கன்னா 6/2/2025 வியாழக்கிழமை முழுவதுமே இருக்கு. இந்த நாளில் நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேற எப்படி எளிமையான இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் இந்த பதிவில். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். இந்த பரிகாரம் நீங்கள் செய்யறதுக்கு செவ்வாழை பழங்கள் வாங்கிக்கோங்க. எத்தனை வாங்குறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பம் தான். உங்களுடைய நிதி நிலைமைக்கு ஏற்ப எத்தனை வாழைப்பழங்கள் உங்களால் வாங்க முடியுமோ அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. 11 வாழைப்பழம், 21, குறைஞ்சபட்சம் 6, 2 கூட நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். நீங்கள் வாங்கின வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போய் முருகப்பெருமானுடைய பாதத்தில் நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய வாழைப்பழங்களை வச்சு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் அந்த வாழைப்பழங்களை நீங்கள் வாங்கி கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்களுடைய கையால் நீங்கள் தாங்க. இந்த தானத்தை நீங்கள் நாளைய தினம் செய்கிறப்ப நீங்கள் வேண்டின வரம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நீங்கள் இதை செய்யறதுக்கு முன்னாடியோ இல்லை கோவிலில் நீங்கள் வாழைப்பழம் கொடுத்ததுக்கு அப்புறமோ கோவிலில் உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லிக்கிட்டே 108 முறை நீங்கள் வலம் வரணும். 108 முறை நீங்கள் கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமான வலம் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன வரத்தை கேட்டாலும் முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பாரு. நீங்கள் நாளைய தினம் வாழைப்பழத்தையும் தானம் கொடுத்துட்டு 108 சுற்றுகள் முருகனை சுற்றி வரப்ப உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். இது ஒரு எளிமையான வழிபாடு தான். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடும் கூட. இன்றைய தினம் எல்லாருமே இதை செஞ்சு நல்ல பலன்களை பெற பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பதிவை லைக் பண்ணுறது மூலயமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.